ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK at just 49 lakhs. Call 7717273747.
மேஷ லக்னத்துக்காரங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா அவங்க ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும்?
செவ்வாய் ஆட்சி பெற்றாலும் உச்சம் பெற்றாலும் இந்த ஜாதகர் பொதுவாக வந்து சிறப்பான அம்சங்களை அடைவார். இவங்களுக்கு இயற்கையிலே பாருங்க, ஏதாவது வம்பு வழக்கு விபத்துன்னு ஒன்று சந்திக்க வச்சு இறைவன்ட்ட ஆயுள் பலத்தை மட்டும் நம்ம கேட்கணும், யோகமெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும்.
செவ்வாய் குரு சேர்ந்து இருக்கு, இதை சூரியன் பார்க்குது. அப்போ இதை நீங்க சொல்றது கரெக்டாக ஒத்து போகும்.
ஆமா, இவங்களுடைய தொடர்பு ஒரு யோக பலன் இல்லாத அதிர்ஷ்டம் இல்லாத ஜாதகம்ங்கிறது இருக்காது. அப்ப நீசமாயிருச்சு, 6, 8, 12 போயிருச்சு அப்படின்னா இவர் வாழ்க்கையில் பல சிரமங்கள் சந்திப்பார். இந்த யோக கிரகங்கள் நல்லா இருக்க பண்ணுவீங்க.
எங்களுக்கு வக்கரமாகி போச்சு, நாங்கள் என்ன பண்றது?
நீச்சம் வக்ரம் மறைவு பெற்ற கிரகங்கள் உள்ள ஜாதகங்கள்.
அண்ணாச்சி சுகமே சொல்ல அண்ணாச்சி.
வணக்கம் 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 அண்ணாச்சி.
அண்ணாச்சி ராசியை வச்சு தான் பலன்கள் சொல்கிறாங்க. வருட பலன்களாகட்டும் மாத பலன்களாகட்டும் இதெல்லாம் ராசியை வச்சு சொல்கிறாங்க. ஆனால் லக்னம் தான் நம்மளுக்கு பேசுது. அது என்ன அண்ணாச்சி டிஃப்ரென்ஸ் ராசிக்கு லக்னத்துக்கும்?
அதாவது எப்படின்னா, இப்போ ராசிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம் ம் கோயிலில் கேட்டு கேட்டு பழகிட்டாங்க நிறையா பேர்.
உங்களுக்கு என்ன ராசி, உங்களுக்கு என்ன நட்சத்திரம்னா எல்லாருமே சொல்லிடுவாங்க. அர்ச்சனை பண்ணும்போது சொல்லி பழகிருப்பாங்க, ராசி பலன் சொல்லி பழகிருப்பாங்க. லக்கணம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். இன்னைக்கு உள்ள காலங்களில் அதிகமான பேருக்கு லக்கணம் தெரிஞ்சிருது இப்போ.
ம் ம்
ஆனால் எல்லாருக்குமே லக்கணம் தெரியுமானா தெரியாது. ஆனால் நட்சத்திரமும் ராசியும் தெரியும்.
ம்
அப்போ அது வந்து வருஷ பலன்கள், கோச்சார பலன்கள் பார்க்குறதுக்கு, ராசி பலன் பார்க்கறதுக்கு, தினப்பலன் பார்க்கறதுக்கு அந்த ராசிப்படி சொல்கிறது உண்டு. அனுபவத்தில் சில ஜோதிடர்கள் வந்து என்னென்னா லக்கணப்படி ஒரு விஷயத்தை ராசிப்படியும் போய் கம்பேர் பண்ணி பார்க்கறது உண்டு.
ம் இப்போ ராசிங்கிறது சந்திரனை பேஸ் பண்ணி வர்றது.
சந்திரனை பேஸ் பண்ணி வரும்.
ஆ
லக்கணங்கிறது அந்த ஜாதகத்தில் லக்கணம் அப்படின்னு எழுதியிருக்கும், அதில் வந்து எழுதியிருக்கும், அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கிறது.
ம் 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 லான்னு எழுதியிருக்கும். ம்
இப்போ ஒருத்தருக்கு லக்கணப்படி 7ஆம் இடம் அவருக்கு ஒரு பாதிப்படைஞ்சிருச்சு அப்படின்னா, அது ராசிப்படி 7 நல்லா இருந்துச்சுன்னா அவர் மனசு அதை ஏற்றுக்கிடுச்சாங்கிறதுக்கும் கம்பேர் பண்ணி பார்க்குற அனுபவ ஜோதிடர்களும் உண்டு.
ஓ ஓ ஓ லக்னத்தையும் 7 எடுத்துக்குவாங்க, ராசிக்கும் 7 எடுத்துக்கிறாங்க.
அவருக்கு எடுத்துக்கிடுவாங்க அப்படின்னு பார்ப்பாங்க.
ம் ம்
ராசி பலன் பார்க்கறதுக்கு, தினப்பலன் பார்க்கறதுக்கு, கோச்சார பலன் பார்க்கறதுக்கு ராசியை வச்சுக்கிடுவாங்க.
ம்
அவங்க அவங்களுடைய அனுபவத்தை பொறுத்தது அது, புரியுதா?
ம் ம்
ஆனால் லக்கணம்ங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஜாதகம் கணிக்கும் பொழுது அந்த லக்கணத்திலிருந்து அவங்களுக்கு யார் தனாதிபதி, யார் கலத்திரஸ்தானாதிபதி, யார் ரோகாதிபதி, யார் யோகாதிபதி, பூமி மனைக்கு பாவமான 4ஆம் பாவம் கல்வி ஸ்தானம்ங்கிறது அப்படி மாறிக்கிட்டே வரும்.
ம் ம் ம்
அப்போ லக்கணம்ங்கிறது வந்தது நம்ம ஜாதகம் பலன் சொல்லும் போது லக்கணத்துக்கு போயிடும்.
நிச்சயமா நிச்சயமா அண்ணாச்சி. அண்ணாச்சி எல்லா லக்னக்காரருக்கும் ஒரு ஆசை இருக்கும், வாழ்க்கையில் நாங்கள் ஜெயிக்கணும்.
ம்
எல்லாரும் jothidam பார்த்து தெரிஞ்சுக்க முடியாது.
ம்
ஆனால் எல்லாம் ஜாதகம் வச்சுருப்பாங்க. இப்போ சாஃப்ட்வேரே வந்துருச்சு, ஃப்ரீயாக கூட போட்டு பார்த்துக்குவாங்க. இந்த லக்னக்காரவங்க இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு அவங்களே பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க.
ம்
அந்த மாதிரி மேஷ லக்னத்துக்காரங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா அவங்க ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும்?
மேசலக்கணக்காரங்களுடைய ஜாதக அமைப்பில் எந்த மாதிரி இருந்தால் அது வந்து கஷ்டங்களை கடந்து அது வந்து உயர்நிலைக்கு வரும்
அதான் ஜெயிக்கணும். கஷ்டப்படுறோம் இல்லை, நாங்கள் ஜெயிச்சிடணும் வாழ்க்கையில. ம்
அப்படிங்கிறது எந்த அமைப்பு இருந்தால் சொல்லக்கூடிய விஷயங்களை கவனிச்சுட்டே வாங்க.
ம்
bhakthi infinity நேயர்களுக்கும் இதை பார்க்குற எல்லா நபர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் jothidam தெரிஞ்சுக்கணுங்கிறவங்களுக்கும் இந்த விஷயம் வந்து புரியும்.
நிச்சயமா நம்ம உறவுகளிலே பாதி பேர் ஜோதிடர் ஆயிட்டாங்க இப்போ வரைக்கும்.
ஆமாம்.
ம்
அப்போ உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களை நீங்கள் பார்த்துட்டே வரலாம். சரியா? இதில் உங்களுக்கு மேலும் அப்டேட் ஆகிக்கிறணும் அல்லது சந்தேகத்தை தெளிவுபடுத்தணும்னா உங்களுக்கு அறிமுகமான ஜோதிடர்கள்ட்ட, உங்களுக்கு வாடிக்கையான ஜோதிடர்கிட்ட போய் கலந்து நீங்கள் பேசிக்கிட்டீங்கன்னா தெளிவு கிடைச்சிரும் அப்படிங்கிறதும் ஒரு இது.
ம் ம் ம்
சரியா? அப்படின்னு இப்போ நல்லா பாருங்கள். மேச லக்கணம்னு ஃபஸ்ட்டு மேச லக்கணம் ரைட்டா பார்த்தீங்களா?
ம் ம்
இது செவ்வாயுடைய வீடு. ஒவ்வொரு லக்கணத்துக்கும் யோகாதிபதிகள் உண்டு. நான் சொல்ல புரியுதா? அப்போ முதல்ல லக்கணம்ங்கிறது என்னது? தலை லக்கணம் தான் ஹெட் ஆஃபீஸ். அப்போ தலைமை அலுவலகம் நல்லா இருக்கணுமா இல்லையா?
நிச்சயமா.
அப்படி ஒரு கணக்கு வந்து பொதுவாக உண்டு. அப்போ இங்கே லக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், இந்த மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு லக்கணத்துக்கு அதிபதியானவர் யார் அப்படின்னா செவ்வாய். ரைட்டா? அந்த செவ்வாய் இந்த ஜாதகத்தில் ஆட்சி பெற்றாலும் உச்சம் பெற்றாலும் திரிகோணங்களில் இருந்தாலும் 1 4 7 10 இருந்தாலும் 5 9 இருந்தாலும் 11 இருந்தாலும் ஆட்சி பெற்றாலும் உச்சம் பெற்றாலும் இந்த ஜாதகர் பொதுவாக வந்து சிறப்பான அம்சங்களை அடைவார்.
ம்
ஒரு வாழ்க்கை தரம் இவருக்கு உயர்ந்து கொண்டே தான் இருக்கும், கீழே போகாது.
ம் இப்போ நீங்கள் சொல்கிற நான் எப்படி, அதான் நீங்கள் சொல்கிற நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னாச்சு, 1 5 9 செவ்வாய் இருந்தாலும் சரி, இல்லை 1 4 7 10 செவ்வாய் இருந்தாலும் சரி, இல்லை 11 செவ்வாய் இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் அவங்க ஜெயிச்சிருவாங்க.
ஏன்னா லக்கணமே வளர்த்துருச்சு. ம் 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 ஆமாம்.
ஆ
ஏன்னா 11ஆம் இடத்து செவ்வாய் நேராக 5ஆம் இடத்தை பார்க்கும்.
பார்க்கும். ஆமாம். ம்
அந்த 11ஆம் இடத்து செவ்வாய் என்ன செய்யும்? நேராக 5ஆம் இடத்தை வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்த்துரும்.
ம்
இது வந்து என்ன செஞ்சிடும்? வெற்றி ஸ்தானத்தை கொடுத்துரும், தலைமை பொறுப்பை கொடுத்துரும்.
ம் லக் சூப்பர் நாச்சு.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு போராட்டமான காலங்கள் இருந்தாலும் கடந்து அவர் மேலே மேன்மைக்கு வந்துடுவார்.
ம் ம் ம்
இது வந்து அவருக்கு இயல்பாகவே பிறக்கும் போதே கொடுத்தது.
ம் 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 ம்
கரெக்டாக என்ன சொல்கிறது? இவர் அந்த ஸ்தானத்துக்கு வந்துடுவார். எப்போ வருவார், எந்த வயசில் வருவார், எந்த காலகட்டத்தில் வருவார்ங்கிறது மற்ற கிரக அமைப்பை வச்சு நம்ம பார்த்துக்கிறது.
ம்
அது நீங்கள் ஒரு ஜோதிடர் ஆலோசனை வாங்கியே கேட்டுக்கலாம். ஆனால் வந்து உறுதி.
ம் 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 இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்.
First point, First point.
உங்கள் லக்னாதிபதி சொல்ல ஃபஸ்ட்டு பாயிண்ட் இது. Super super.
ஆமாம், இது குட் அப்படின்றோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் யார்? சூரியன். அப்போ இந்த சூரியன் அப்படிங்கிறவர் இவர் ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெறுதல், திரிகோணம் பெறுதல், ரைட்டா?
ம் ம்
இதுவும் இந்த ஜாதகத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
ம் ஒருவேளை லக்னத்திலே சூரியன் இருந்தால் சூப்பர்.
நல்லா பாருங்க. லக்னத்திலே சூரியன் இருக்குது, 9ல் இருக்குது, 5ல் இருக்குது, ஆட்சி உச்சமாயிருச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இந்த ஜாதகத்துக்கு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் இவங்களுக்கு யோகம் தரக்கூடியவங்க யாரு?
குரு 9.
குரு, தனுசு குரு.
ம். தனுஷ் குரு.
அப்போ பாக்கியம், அதிர்ஷ்டம், நல்ல நேரம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஆட்சி உச்சமாயிட்டாரு, ரைட்டா? 1 5 9 11 இருந்துட்டார் அப்படின்னாலும் இந்த ஜாதகத்தை ஜெயிக்க வச்சிடும்.
ம் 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 ம்
பலமாயிட்டாலே ஜெயிக்க வச்சிடும். இது மெயின் பாயிண்ட்.
ம் ம்
செவ்வாய் லக்னாதிபதி, சூரியன் பூர்வ புண்ணியாதிபதி, குரு பாக்கியாதிபதி, நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர்.
ம்
இந்த 3 பேர் சேர்ந்து ஒரு இடத்துல இருந்தாலும் 3 பேர்த்தும் பார்வையில் சம்பந்தப்படுத்திக்கிட்டாலும் உயர்நிலை அடையக்கூடிய ஜாதகம்
ம்
இது. உயர்நிலை அடையக்கூடியது, தலைமை பொறுப்பு, அரசாங்கத்தில் இருந்தேன், அரசியலில் இருந்தேன், ஒரு பெரிய கம்பெனியில் நான் நிர்வாகத்தில் பொறுப்பாக இருந்தேன், சிலர்லாம் மருத்துவராக இருந்தேன். இப்படி இவங்க அந்தஸ்தை எங்கிட்டாவது கொண்டு போய் உயர்த்தாமல் விடாது.
ம். இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வருது அண்ணாச்சி, நம்ம உறவுகளுக்கு வர்றது செவ்வாய் குரு சேர்ந்து இருக்கு, இதை சூரியன் பார்க்குது, அப்போ இதை நீங்கள் சொல்கிறது கரெக்டாக ஒத்து போகும். ம் ம் ம்
ஆமாம், இவங்களுடைய தொடர்பு எப்படி வந்தாலும் சரி, அது நட்சத்திர சாரத்தில் வந்தாலும் சரி, தொடர்புங்கிறது சில நேரம் ஈஸியாக இருக்கும், உன்னோட சேர்ந்துருப்பாங்க, பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம்.
ம்
சிலர் பார்வையில் இருக்கும், சிலர் நட்சத்திர சாரத்தில் இருக்கும், சிலர் அந்த வீட்டில் இருக்கும்.
ம். சிலர் நட்சத்திரத்தில் இருக்கும். ம்.
இப்போ குருவும் சூரியனும் சேர்ந்து செவ்வாய் வீட்டில் இருக்குது, தொடர்பு தான்.
சூப்பர்
செவ்வாயும் சூரியன் சேர்ந்து குரு வீட்டில் இருக்குது, தொடர்பு தான்.
சூப்பர் சூப்பர். ம்.
ஜோதிடம்ங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா சார், எப்படிப்பட்ட ஜாதகமாக இருந்தாலும் அதில் அதிர்ஷ்டம்ங்கிறது இல்லாமல் ஜாதகத்தை வைக்கிறதே இல்லை.
ம்.
போதுங்கிற மனநிலைங்கிறது அவங்கவுங்க மனநிலையை பொறுத்தது, சரியா? எந்த ஜாதகத்திலையும் ஒரு யோக பலன் இல்லாத, அதிர்ஷ்டம் இல்லாத ஜாதகம்ங்கிறது இருக்காது,
ம். வெறும் தோஷம் மட்டுமே ஒரு ஜாதகத்தில் இருக்காது, யோகமும் இருக்கும்.
இருக்கவே செய்யாது. தோஷம் தந்த பிறகு அந்த கிரகம் யோகம் தரும்.
ம் ம்
அப்படித்தான் ஜோதிட விதி. எதுவுமே இல்லை அதுக்கு வாழ்க்கையில் கடைசி வரைக்குங்கிறது இருக்கலாம், கொஞ்சம் இருக்கும், ஒரு 5% 10% இருக்கும், பெரும்பாலும் நன்மையை தான் இருக்கும்.
ம்.
என்னுடைய சிறு அனுபவத்தில் கண்டுபிடிச்சது,
சொல்லுங்க அண்ணாச்சி. ம் ம் ம்
சரியா இல்லையா? இப்படித்தான் அந்த ஜாதகங்கள் இருக்கும். சரி சார், லக்னாதிபதி கெட்டு போயிட்டார்,
ம்
லக்னாதிபதி நீசமாயிட்டார், மேச லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, லக்னாதிபதி நீசமாயிட்டார்.
ம் ம் ம்
அவர் நீசமானால் லக்னத்துக்கு அது 4ஆம் இடம்.
ம்
கேந்திரங்களில் நீசம் பெற்ற கிரகம் நீசபங்க ராஜயோகம் தரும்னு ஜோதிடத்தில் ஆசிரியர் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம் ம்
ஜோதிட விதி அது, ஆண்டாண்டு காலமாக அதை சொல்லப்பட்ட விஷயம், சரியா இல்லையா?
ம். சூப்பர் அண்ணாச்சி.
அப்போ நீசபங்க ராஜயோகம். சரி, லக்னாதிபதி நீசமாயிட்டாரு, நீசபங்க ராஜயோகம். 6 8 மறைஞ்சிட்டார் சார். 8ல் போனால் இங்கே பலம், மேச லக்னத்துக்கு 8ல் போனால் செவ்வாய் பலம். 12ல் வந்துட்டார். லக்னாதிபதி 12ல் வந்தாலும் பர்வத யோகத்தை தருவார்.
ம் ம் ம். ம்.
எந்த லக்னாதிபதி 12ல் போனாலும் பர்வத யோகம் தருவார்.
ம். ம்.
அப்போ நீசமாயிருச்சு, 6, 8, 12 போயிருச்சு அப்படின்னா இவர் வாழ்க்கையில் பல சிரமங்கள் சந்திப்பார். அந்த மறைவு ஸ்தானத்துக்கான சில மைனஸ் பாதிப்புகள்னு நம்ம ஜோதிட விதிகளில் என்ன சொல்லப்பட்டதோ அதில் சில சந்திப்பாங்க, அதை தாண்டி ஜெயிச்சிருவாங்க.
ம். பர்வத யோகம்னா என்னன்னாச்சி?
அந்த பர்வத யோகம்னா என்னன்னாச்சு, லக்னாதிபதி 12ல் இருக்கிறது, 12ஆம் அதிபதி லக்கணத்தில் இருக்குது, பெரிய நிறுவனத்தை கட்டி காக்கிறது, புரியுதா?
ம். ஓ! ஓ! ஓகே.
கூட்டு குடும்பமாக இருக்குது, ஒரு சின்ன நிறுவனம் ஆக்கி பெருசாக்குறது.
ம். ம். ம்.
ஒரு சாதாரண கம்பெனியில் நான் சின்ன போஸ்டிங்கில் போனேன், இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎம்மாக இருக்கேன். அரசியலில் இருந்தேன், நான் பெரிய பதவியில் இருக்கேன், சரியா? அப்படிங்கிறது பெரிய பதவியில் இருக்கிறது பர்வத யோகம்.
ம்.
ஆனால் அவர் வந்து ஊரை விட்டு போயிருப்பார், வெளியூரில் இருந்திருப்பார், வாழ்க்கையில் சில விரயங்கள் சந்திச்சிருப்பார். அது ஒரு பக்கம் இருக்கும்.
ம். ம்.
கஷ்டங்கள்னு நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம், நமக்கு அது தேவையில்லை.
ம். ம். நம்மளுக்கு யோகங்கள் மட்டும்தான்.
நமக்கு அதில் வெற்றி பெறணும்.
ம்.
ஆமாம், நமக்கு என்ன செய்யணும்?
ம். வெற்றி பெறணும்.
இன்னும் எப்போ கஷ்டம் வரும்னா கேட்காங்க,
<laughs> கேட்க மாட்டாங்க.
இதோட போயிருமா ஐயா, அப்படித்தான் இருக்கும். அப்போ இது வந்து அந்த அமைப்பு கொடுக்கும். ஆனால் அது வந்து நீசமாயிட்டார். அப்போ நீச்ச பங்க ராஜயோகம். அவர் டவுன் ஆகி மேலே வருவார்.
ம்.
இல்லைன்னா கஷ்டப்பட்டு மேலே வந்தேன் சார், ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், நான் எதிர்பார்க்கவே இல்லை சார் இப்படி வருவேன்னு.
நேற்று என்கிட்ட சொன்ன மாதிரி 65 வயசுல வந்து 79 வயசுல உங்கள்கிட்ட பார்த்தல ஜாதகம். 65 வயசுல முன்னேறவே ஆரம்பிச்சு 79 வயசுல பல கோடிக்கு அதிபதி ஆயிட்டாரு. ம்.
65க்கு மேலே தான் சார் வாழ்க்கை உயர்ந்துச்சுன்னாரு. எனக்கு ஆச்சரியமாக போச்சு.
ம்.
அனுபவத்தில் தான் சிலருக்கு வந்து அதிர்ஷ்டம் முன்னாடியா பின்னாடியா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம்.
இறைவன்ட்ட ஆயுள் பலத்தை மட்டும் நம்ம கேட்கணும். நம்மகிட்ட கேட்க வேண்டியது யோகமெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ம். ம்.
நான் சொல்ல புரியுதா?
அருமை.
இறைவா கை கால் சுகத்தை கொடு, ஆயுள் பலத்தை கொடு, அப்படி தான் வேண்டுவாங்க. கை கால் நல்லா இருந்தால் உழைச்சிக்கலாம். இப்போ இந்த ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி கெட்டு போயிட்டார் அப்படின்னா அவர் என்ன செய்கிறார்? பலம் குறைஞ்சு மீண்டும் மேலே வருவார்.
ம்.
லக்னாதிபதி கெட்டு போயிட்டார், அவர் எங்கே பார்க்காரு?
ம்.
வேற யோகம் தரக்கூடிய எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் கீழே டவுன் ஆகி மேலே வந்துருவாருன்னு சொல்ல பயன்படும்.
ம். இப்போ சூரியன் நீங்கள் சொன்னீங்கன்னா 5ஆம் இடம் அதிபதி கனெக்ஷன் இருக்கும். சூரியனோ இல்லை குருவோ அதே மாதிரி வக்கரமாக இருக்கும்பாங்க. நம்ம உறவுகள் வந்து வக்கரமாக இருக்குது, இல்லைன்னா எங்களுக்கு வந்து மறைஞ்சிருச்சும்பாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும் பலன்கள்?
இப்போ ஒரு ஆளுக்கு சூரியன் யோகாதிபதி கெட்டு போனார், 9 கூடியவரும் கெட்டு போனார், சரியா இல்லையா?
ம். ம்.
இப்போ யோக கிரகங்கள் கெட்டு போயிருச்சா சார்னா ஒன்று அந்த ஜாதகர் கீழே போயிட மாட்டார்.
ம்.
இவர் என்ன அப்படின்னா ஒரு உயர்நிலைக்கு வந்து டவுன் ஆகி மறுபடியும் மேலே வருவார்னு சொல்லலாம்.
ம். ம்.
உறவுகளை பிரிஞ்சிருப்பார். யோகாதிபதிகள் கெட்டு போனால் பூர்வ புண்ணியத்தை விட்டு வெளியே போயிட்டாரு, தாய் தந்தையை பிரிஞ்சிருந்தார், குழந்தைகளை பிரிஞ்சிருந்தார், குடும்பத்தை பிரிஞ்சு போயிருந்தார். சுகபோகங்கள், அதாவது அந்த அந்தஸ்து இல்லாமல் நம்ம எப்படி சொல்கிறது, நீ பாருங்க எனக்கு ஒரு வருமானம் ஜீவனத்துக்காக நான் இங்கே வந்து கிடக்கேன் சார், ஃபேமிலியெல்லாம் அங்கே இருக்குது சார்,
ஒன்றை இழந்து ஒன்று கிடைச்சிரும் அவருக்கு.
அவ்வளோதான்.
ம்.
இப்படித்தான் இருக்குமே தவிர வெளியூரில் போய் நான் புகழடைஞ்சேன், அந்நிய பாஷை பேசி புகழடைஞ்சேன் அப்படின்னு சொன்னால் அந்த 5, 9 பாதிச்சிருக்கும்.
ம். ம்.
எப்படி?
5 9.
ஆமாம், லேட்டு திருமணம், லேட்டு குழந்தை, இல்லை சார் கல்யாணம் முடிஞ்சு சேர்ந்துருக்க முடியலை, இப்படி ஒரு பிரச்சனையை கொடுக்குமோ தவிர அதுக்கப்புறம் யோகத்தை கொடுத்துரும்.
ம். ம்.
அதான் சார் அவங்க இந்த யோக கிரகங்கள் நல்லா இருக்கு அப்படின்னு வைங்க, வாழ்க்கை தரம் ஒன்றோட போய்கிட்டு இருக்கும் சார்.
ம். ம்.
யோக கிரகங்கள் கெட்டு போச்சு அப்படின்னா நல்லா போய் டவுன் ஆகிட்டு மறுபடியும் உயர வர்றது, இல்லைன்னா படிப்படியாக உயர வர்றது,
ம். படிப்படியா உயர மேல டப்புன்னு ஒரே நாள்ல கொண்டு போய் கூட விட்டுரும்.
உயர வர்றது.
ம்.
என்றைக்குமே யோகம் தரக்கூடிய கிரகங்கள் கெட்டாலும் ஒரு பாதிப்பை கொடுத்தாலும் அவங்களுக்கு ஒரு நன்மையும் தந்துடுது.
ம்.
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள், அதை கொடுக்காம என்ன செய்யாது, விடாது.
போகாது. ம்.
நாங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய காலகட்டங்களில் பூரா வறுமையில் இருந்தோம்.
ம். ம்.
இப்போ நல்லா சாப்பிட்ணுன்னு நினைக்கிறோம், எங்களுக்கு சர்க்கரை நோய். நல்லா சாப்பிடணும் சுற்றி பார்க்க நினைக்கிறோம், இப்போ என்னால் முடியலை, எங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்றோம். அப்போ இந்த யோக கிரகங்கள் கிடும் பொழுது என்ன அப்படின்னா, ஆரம்ப காலத்தில் சோதனைகளை கொடுத்து நல்லா இருந்தவனை டவுன் ஆகி மேலே கொண்டு வருங்கிறது தான் கணக்கு, தவிர வேற ஒன்றும் கிடையாது.
ம். ம். இவங்க லக்னாதிபதி 8ஆம் இடத்து அதிபதி ஆயிடுறாங்க அண்ணாச்சி.
லக்னாதிபதியே 8ஆம் இடத்து அதிபதியாகி வர்ற மேச லக்னத்துக்கு வர்றதுனால தான் பெரும்பாலும் மேச லக்னக்காரங்க பாருங்கள் ஒரு உச்சநிலைக்கு போயிடுவாங்க. பெரும்பாலும் மேச லக்னக்காரங்களுக்கு ஒரு நல்ல உச்சநிலை உண்டு.
ம். ம்.
லக்னாதிபதியே 8ஆம் பெரும் செல்வத்தை சேர்த்துரும்.
8ஆம் அதிபதி. ம். ம்.
8ங்கிறது என்ன? பெரும் செல்வம்.
ம்.
இவங்களுக்கு இயற்கையிலே பாருங்க, ஏதாவது வம்பு வழக்கு விபத்துன்னு ஒன்று சந்திக்க வச்சிரும்.
ம். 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 ம்.
இன்னொரு ஆளுக்காக நான் போனேன்னு சொல்றவங்களும் உண்டு, என்னை தேடி வருது சார்னு சொல்றவங்களும் உண்டு.
ம்.
கரெக்டா?
நிச்சயமா அண்ணாச்சி.
இப்படியெல்லாம் அதில் வந்துடும்.
நிச்சயமா அண்ணாச்சி.
ஆமாம். இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 அமைப்புல ஒன்று இருந்தாலே ஜெயம்னு சொல்லிடலாம்.
ம். இவங்களுக்கு பாதகாதிபதி சனி என்னாச்சு, அவரே லாபஸ்தான அதிபதியாக வர்றாரு. இதனால அவங்களுக்கு ஏதாவது?
இப்போ நல்லா பாருங்க, கரெக்டான கொஸ்டின். இந்த ஜாதகத்தில் பாதகாதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னா சனி பகவான்.
ஆமா, ஆமா.
11 கூடியவர் பாதகாதிபதி, 2 7 கூடியவர் மாரகாதிபதி.
ம். ம்.
பாருங்க எப்படி வச்சிருக்கான்னு பாருங்க.
ம்.
இங்கே ஒரு வகையில் சுக்கிரன் கெடுவது நல்லது, மாரகாதிபதிங்கிறவன் பலம் குறைஞ்சிட்டான் நல்லது.
3, 6, 8, 12 இருந்தாலும் ரைட்டு.
ரைட்டு 6ல் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நீசமாயிருவார்.
ம்.
ஒரு வகையில் அது நல்லது. பாதகாதிபதியும் மறைஞ்சு கெட்டு போனால் நல்லது.
ம்.
நல்லா பார்த்துக்கணும், நான் கவனிக்கணுங்க, இந்த இடத்த கவனிக்கணும்.
ம்.
அப்போ சார் 11 கூடவன் நீசமாயிட்டான், 11க்குள்ள லாவாதிபதி போய் மறைஞ்சிட்டான் அப்படின்னா எப்படி சார் அப்படின்னு ஒரு கிளப்போகிறோம்.
ம்.
அது சித்தப்பா மூத்த உறவுகள்ங்கிற விஷயத்தில் அது கொஞ்சம் கசப்பை கொடுக்குமோ தவிர, பாதகாதிபதி மறைஞ்சிட்டா ராஜயோகம்.
ம்.
ஒரு முறை உங்களுக்கு வந்து அந்த லாபாதிபதிங்கிற விஷயத்தில் லாபத்தில் வெற்றியில் வந்து உங்களுக்கு ஒரு தடையை கொடுத்தாலும் இரண்டாவது முறை அது உங்களுக்கு success கொடுத்துரும்.
ம். ம். ம்.
இந்த பாதகாதிபதி வலுத்தா பேராசைப்பட்டு ஏமாற வச்சிரும்.
வலுத்தா.
ஆமாம், பாதகாதிபதி வலுத்துட்டா பேராசைப்பட்டு ஏமாற வச்சிரும்.
ம். ம்.
தலைமை பொறுப்பு புகழுக்கு ஏங்கி நம்மளை கெடுக்க வச்சிரும்.
ம். அதாவது பாதகாதிபதினு சொல்லிடுவோம், சனி வளர்த்துட்டா.
சனி வளர்த்துட்டா இந்த லக்கணத்துக்கு அதில் கவனமாக இருக்கணும்.
ஆ. ம். ம்.
நீசமாயிருச்சா ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ராஜயோகம். ராஜயோகம்னா என்னென்னா எதிர்பாராத உயர்வு ராஜயோகம், வேற ஒன்று.
ம்.
அதனால தான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னா, நீச பங்க ராஜயோகம்னா, விபரீத ராஜயோகம்னா.
ம். ம். ம்.
ம்.
எதிர்பார்த்ததோட அதிகமாக கொடுக்குற ஒரு அமைப்பு தான் அது.
ம். ம்.
இப்போ சுக்கிரன் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு வகையில் நம்ம யோகம்ன்றோம். ஆனால் தனாதிபதியாச்சே, ஏழுக்குடைய உங்களுக்கு கலத்தரக்காரகனாச்சே அப்படின்னா இங்கே திருமணங்கிற விஷயத்தில், கூட்டாளிங்கிற விஷயத்தில் ஒரு கசப்பு இருக்கும், தடை இருக்கலாம்.
ம். கலத்தரக்காரனாச்சே. ம்.
திருமணம் லேட்டு, திருமணம் முடிச்சு ஒரு சின்ன ஒரு இது இருக்குது, கூட்டாளியால் ஏமாந்தேன், உதவி செஞ்சு கெட்டு போனேன், குடும்பத்தை பிரிஞ்சிருந்தேன், வெளியூரில் போயிருந்தேன். நான் சொல்ல புரியுதா சார்? இப்படி ஒரு பாதிப்பு இருக்கும். குறைஞ்ச சம்பளத்தில் வேலை பார்த்தேன், எனக்கு சேவிங்ஸே இல்லைன்னு இருக்கும். ஆனால் 50 வயசு 55 வயசுக்கு மேலே அள்ளி கொடுத்துரும். இப்படி நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
அது நல்லா இருந்தால் ஆவரேஜாக இருக்கும், கெட்டு போகும்போது டவுன் ஆக்கி ட்ரிபிள் மடங்கு கொடுத்துரும்.
ம். ம். ம்.
சில சொல்கிறாங்கல்ல, ஆவரேஜாக இருக்கு என் வாழ்க்கை, எனக்குன்னு ஒரு வீடு, ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன் சார், நான் அப்படி இருக்கேன், நான் நிறைய நல்ல சொசைட்டியில் பெரிய ஆளாக இருக்கேன், நிறைய ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கேன், நல்லா இன்கம் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த வேரியேஷன் தான்
சூப்பர் அண்ணாச்சி. ம். ம். ம்.
இது. இப்படி அந்த மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமைப்பை வச்சு நீங்கள் டப்பு டப்புன்னு சொல்லிடலாம்.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர் அண்ணாச்சி. இப்போ கீழே நிறைய பேர் நான் எவ்வளோ சொன்னாலும் திருப்பி திருப்பி கேட்குறாங்க. நம்ம திருப்பி திருப்பி ஒவ்வொரு இதுலையும் கேட்டுருவோம். எங்களுக்கு வக்கரமாகி போச்சு, நாங்கள் என்ன பண்ணுறது, அது பலன் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ வக்கரம் ஆச்சுன்னா அதுக்கு என்ன பலன்? இல்லை வக்கரத்தை கவனிக்க வேண்டியது இல்லையா?
இல்லை சார், வக்கரம்ங்கிறது என்னென்னா, அது நம்ம சொல்கிறோம்ல, மறைஞ்சிருச்சு, வக்கரம் ஆயிடுச்சுங்கிறது அது பாதிப்படைஞ்சிருச்சுங்கிறது தான் கணக்கு, வேற ஒன்றும் இல்லை சார்.
ம். ம். ம்.
எந்த கிரகம் வக்கரமாகுது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரெண்டு கூட வக்கரமாகுது அப்படின்னா பொருளாதார ரீதியான ஒரு பின்னடைவு சந்திப்பார், இழந்த பொருளாதாரத்தை மீட்டு வரேன்.
ம். ம்.
பாதிப்பை கொடுத்தா திருப்பி கொடுக்கும். எந்த ஒரு கிரகம் தண்டிக்குதோ அந்த கிரகம் நன்மை செஞ்சே தீரும்.
ம். ம்.
ஒரு முறை ஒரு இடம் வாங்கி வில்லங்கத்தில் மாட்டி ஏமாந்துடுறான், அதுக்காக மறுபடியும் அவனுக்கு பூமி மனை இடம் அமையாமல் போயிருமா?
ம். ம்.
ஒரு தடவை வாகனம் வாங்கி விபத்தாயிருது, அதுக்கப்புறம் வாகனமே இல்லாமலா போயிருது.
ம். வக்கர கிரகத்தை கண்டு பயப்பட வேணாம்னே நம்ம போட்டிருக்கோம்.
போட்டிருக்கோம்.
இருந்தாலும் புதுசாக பார்க்குற உறவுகள் கேட்பாங்க, வக்கரமாயிருச்சு வக்கரமாயிருச்சு. இப்போ அவங்களுக்கு அதில் கிளாரிட்டி கிடைச்சிரும்.
ஆமாம், அதான் சொல்கிறேன்ல சார், கிரகங்கள் கெட்டுவிட்டால் அது என்னன்னா நமக்கு அந்த கிரக காரகத்துவம் ஆதிபத்தியத்தின் மூலம் சில பாதிப்புகள் சந்திக்கணும்.
ம். ம்.
அது ஜோதிட விதிப்படி அது தவறில்லை.
ம்.
ஆனால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், கொடுக்காம விடாது.
ம். எப்படி யோகத்தை கொடுத்துட்டு தான் போகும். ம்.
நல்லாவே இருந்து ஒன்னோட வர்றவங்க உண்டு, வாழ்க்கையில நல்லா இருந்து டவுன் ஆகி மேலே வர்றவங்க உண்டு, படிப்படியாக உயர்ந்தவர்கள் உண்டு. எதிர்பாராத உயர்வு, பெரிய அளவில் உச்சத்துக்கு வந்தேன் நான்லாம் எதிர்பார்க்கலன்னா அங்கே வக்கர கிரகம், நீச்ச கிரகம், மறைவு பெற்ற கிரகம் இருக்கும்.
ம்.
நீச்சம், வக்கரம், மறைவு பெற்ற கிரகங்கள் உள்ள ஜாதகங்கள் மிக பெரும் உயர்வுக்கு வந்து சேரும்.
ம். சினிமாவில் சும்மா ஒரு சீன் தலை காட்டிட்டு போகிறவங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய நகைச்சுவை நடிகராக வந்துடுறாங்க.
நான் ஒரு சீன் தான் வந்தேன், இப்போ பெரிய கதாநாயகன் ஆயிட்டேன்.
நகைச்சுவை நடிகராக வந்துடுறாங்க. ஒரு நாளைக்கு பேமெண்ட்டே நிறையா வாங்குறாங்க.
ஆமாம்,
ம். அவங்களுக்குலாம் அந்த அமைப்பு இருக்கும்.
இருக்கும். இது ராஜயோகம். நான் எதிர்பார்த்ததை விட கூட அப்படின்னு சொல்றதுதான் ராஜயோகம்.
ம்.
எதிர்பார்த்தபடி இருக்கேன்னா அது யோகம்.
ம். அருமை நச்சு, அருமை. நம்ம பார்க்கும் உறவுகள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க இன்னைக்கு அவங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்துட்டு. நெஞ்சார்ந்த நன்றிகளை நச்சு சுகமே சொல்வேன்.